ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரவை, ட்ரை ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே சேர்த்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்துடணும். இது கூட அரைக்கப்பளவு ரவை சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்தெடுத்துக்குங்க. வறுத்தெடுத்துட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இது போல் நல்லா வறுத்தெடுத்துட்டேன். இது கூடவே அரைக்கப்பளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். தண்ணியில் எதுவுமே சேர்க்காம பால் மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறோம். அரைக்கப்பளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால்லாம் குறைஞ்சி நல்லா வெந்து வந்துடும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது கூட அரைக்கப்பளவு சர்க்கரையை பொடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். மிக்சியில் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது நல்லா தண்ணி விட்டு வெந்து வரும். சர்க்கரை இருக்க தண்ணியெல்லாம் குறைஞ்சி நல்லா வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும். சர்க்கரை பால் எல்லாமே சேர்த்து செய்யறதுனால இந்த ஸ்வீட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து உள்ளே வைக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் 10 போல் முந்திரி சேர்த்துக்கிறேன். அது கூடவே 10 பாதாம் சேர்த்துக்கிறேன். 3 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே இனிப்புக்காக 3 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதை குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம பிடிச்சிக்கலாம். இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்குங்க. இதை ஸ்டஃபிங் மாதிரி நம்ம உள்ளே வைக்க போகிறோம். இங்கே ரவா நல்லா ஆறி வந்துருச்சு. இது போல் கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. உதிரி உதிரியாக, இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால நல்லா பெசரி விட்டு எடுக்கணும். நல்லா அழுத்தி அழுத்தி இது போல் பிசைஞ்சு எடுத்துக்குங்க.
இது போல் நமக்கு பிடிக்க வரணும். பிடிக்கும்போது கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் போல் உருண்டை எடுத்து லட்டு ஷேப்பில் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இது போல் கட்லெட் ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கையில் வச்சு செய்யும்போது நல்லா ஷேப்பாக வந்துடும் நமக்கு, விரிசல்லாம் இல்லாமல். இதில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் மிக்ஸை இதுக்குள்ளே வச்சுக்கணும். விரிசல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நம்ம சரி பண்ணிக்கலாம்.
இது போல் கையை வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா விரிசல்லாம் இல்லாமல் நல்லா ஷேப்பாக வந்துடும். இது மேலே கொஞ்சமாக ரவை வச்சு நல்லா மோல்டிங் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். அதே போலவே எல்லா ஸ்வீட்டும் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாக. நீங்களும் ஒரு டைம் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்வீட்டை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இது போல் கத்தி வச்சுட்டு கட் பண்ணி எடுக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ரவையில் செய்கிறனால ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதிகமான பொருட்கள்லாம் எதுவுமே இல்லாமல் குறைவான பொருட்களை பயன்படுத்தி செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.